வணக்கம். என்னுயிரே செல்லம்மா கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். அதிகாலை நேரம். சூரியன் கரம் விரித்து தன் செங்கதிர்களை பரப்ப அந்த பொன்னொளி ஜன்னல் வழியே ஊடுருவி ரதியின் படுக்கையில் விழுந்தது. அந்த விலை உயர்ந்த கம்பளிக்குள் இதழ் மூடிய பன்னீர் ரோஜா மொட்டாய் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள் ரதி. அவள் முன்னெற்றி கூந்தல் முகத்தில் விழுந்திருக்க உடல் அசதியில் இருந்தாலும் கர்ப்பத்தில் உயிர் ஒன்றை தாங்கும் பொலிவில் அவள் முகம் மின்னியது. காலை உடற்பயிற்சியை முடித்து வியர்வை பூத்த உடலோடு அறைக்கு வந்த தேவா சத்தமில்லாமல் கதவை திறந்து ரதியை பார்த்தபடியே மெதுவாக அறைக்குள் நுழைந்தான். அவள் அருகில் சென்று நின்றவன் அரிய ஓவியமாய் அழகு தேவதையாய் துயில் கொள்ளும் தன்னவளை ரசித்து பார்த்தான். இப்போதெல்லாம் அவன் வாழ்க்கையின் அழகே அவளாகி போயிருந்தாள். மெதுவாய் குனிந்து அவள் நெற்றியில் முத்தம் பதித்து அவள் அருகில் அமர்ந்தவன் அவளையும் அவனையும் ஓர் உயிராக்கிய அவள் கருவில் வளரும் குழந்தையை எண்ணி பெருமிதத்தோடு அவள் வயிற்றை மென்மையாக வருடினான். அவன் கரம் பட்ட ஸ்பரிசத்தில் ரதியின் உடல் லேசாக அசைய எங்கே அவள் தூக்கம் கலைந்து விடுமோ என்று வேகமாக கையை எடுத்து கொண்டான் தேவா. அவளுக்கு போர்வையை எடுத்து சரியாக போர்த்தி விட்டுவிட்டு குளிக்கச் சென்றான். அவன் குளித்து முடித்து வெளியில் வரவும் வள்ளியம்மை பாட்டியிடமிருந்து போன் வந்தது. பாட்டியின் பெயரை போனில் பார்த்ததும் தன் நாக்கை கடித்து கொண்டான் தேவா. ஜோ, பாட்டிக்கிட்ட நேத்தே விஷயத்த சொல்லி இருக்கணும். நான் இருந்த பிஸியில சொல்லாம விட்டுட்டேன். இப்போ பாட்டிக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் ஃபோன் பண்றாங்களோ என்ற யோசனையோடு பாட்டியின் அழைப்பை ஏற்ற தேவா, ஹலோ பாட்டி, எப்படி இருக்கீங்க என்று கேட்க, நான் ஃபோன் பண்ணாதான் உனக்கு இந்த பாட்டியுடைய ஞாபகமே வரும் இல்லையா என்று பாட்டி எடுத்த எடுப்பிலேயே டாப் கியரில் போக, அப்படியெல்லாம் இல்லை பாட்டி, நான் ஒரு மாசம் தொழில் விஷயமா வெளிநாடு போயிட்டேன், அதனால தான் உங்ககிட்ட கால் பண்ணி பேச முடியல என்று எப்போதும் போல தேவா சமாளிக்க முயல, வெளிநாட்டுக்கு போனா என்னடா, ஏன் வெளிநாட்டுல இருந்து இந்த கிராமத்துல இருக்கிறவளுக்கு ஃபோன் பண்ணா ஃபோன் வராதா என்ன? இந்த சாக்கு போக்கெல்லாம் என்கிட்ட சொல்லாத. அப்போ இந்த ஒரு மாசமா உன் அப்பா, சித்தி, அக்கா, உன் பொண்டாட்டின்னு யாருக்குமே நீ ஃபோன் பண்ணலையா என்ன என்று என்னையே இல்லாமல் தேவாவை பொறித்தெடுத்தார் பாட்டி. தேவாவிற்கு இப்போது பாட்டியிடம் சரண்டராவதே தவிர வேறு வழியே இல்லை. சரி பாட்டி, தப்புதான், மன்னிச்சிடுங்க. அங்க இருந்த வேலை பிஸியில எனக்கு எதையுமே யோசிக்க தோணல என்றவனிடம், சரிப்பா, அங்க வெளிநாட்டுல இருக்கும்போதுதான் யோசிக்க தோணல, நீ நேத்தே வந்துட்டேன்னு கேள்விப்பட்ட, அதோட ரதி முழுகாம இருக்காளாமே, அந்த விஷயத்த ஒரு ஃபோன் பண்ணி சொல்லணும்னு உனக்கு தோணல இல்லையா என்று பாட்டி கோபத்தில் பட்டாசாய் வெடிக்க, அது அப்படி இல்லை பாட்டி, நான் வந்த உடனே ஒரு சின்ன ப்ராப்ளம், ரதிக்கு உடம்பு சரியில்லை, அதான் நேத்தெல்லாம் ஹாஸ்பிட்டல்லையே இருக்க வேண்டியதா போச்சு நைட்டு தான் வீட்டுக்கே வந்தோம். இன்னைக்கு உங்களுக்கு கால் பண்ணி சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் என்று தேவா சொல்ல, என்னடா சொல்ற, என் பேத்திக்கு உடம்பு சரியில்லையா? என்னாச்சு அவளுக்கு? கர்ப்பமா இருக்கிற நேரத்துல நீ இல்லைன்னா அந்த யசோதா அவளை சரியா பாத்துக்க மாட்டாளா என்று பாட்டி கேட்க, இல்ல பாட்டி, அவ அவங்க வீட்டில தான் இருந்தா. திடீர்னு மயங்கி விழுந்துட்டா. அவங்க வீட்டில இருந்தவங்க அவளை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருந்தாங்க என்று தேவா சொல்ல, என்னாச்சு என பாட்டி கேட்க, பாட்டி அது பெரிய கதை, அதை நான் நேர்ல வரும்போது சொல்றேன். இப்போ ரதி ரொம்ப வீக்கா இருக்கிறதா டாக்டர் சொன்னாங்க. நேற்று சாயங்காலம் வரைக்கும் ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டு சாயங்காலம் தான் டிஸ்சார்ஜ் ஆகி வந்தோம் என்று தேவா சோர்வாய் சொல்ல, சரிடா, இப்ப என் பேத்தி எங்க இருக்கா? அவகிட்ட போனை கொடு, நான் அவகிட்ட பேசணும் என்று வள்ளியம்மை பாட்டி சொல்ல, ரதி அசதியில நல்லா தூங்கிட்டு இருக்கா பாட்டி, அவ எழுந்ததும் கண்டிப்பா உங்களுக்கு கால் பண்ணி பேச சொல்றேன். ஆமா, உங்களுக்கு எப்படி ரதி கன்சீவா இருக்கான்னு தெரிஞ்சுது என்று தேவா கேட்கவும், நீ சொல்லலைன்னா எனக்கு விஷயம் தெரியாதா என்ன? என் மருமகன்தான் அவர் தாத்தாவாக போறத எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரு. பிறகுதான் நம்ம ரதி கர்ப்பமா இருக்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சுது. ரொம்ப சந்தோஷம். நீ வேணும்னா பார்த்துக்கிட்டே இருடா, இன்னும் பத்து மாசத்துல என் பேத்தி லட்டு மாதிரி ஒரு பிள்ளைய பெத்து எடுக்க போறா என்று பாட்டி சந்தோஷம் பொங்க சொல்ல, பாட்டி நீங்க அங்க இருந்தே பேசிட்டு இருந்தா எப்படி, எப்போ இங்க வரப்போறீங்க என்று தேவா கேட்க, வரேன்டா, சீக்கிரமாவே வரேன். வயல்ல இது அறுவடை நேரம். அறுவடையெல்லாம் முடிஞ்சதும் இன்னும் ஒரு மாசத்துக்கு இங்க வேற எந்த வேலையுமே இல்லை. ரதிக்கு டெலிவரி ஆகிற வரைக்கும் நான் அங்கதான் இருப்பேன். அது சரி, அவ இப்பதான் உண்டாயிருக்கா, அதுக்குள்ள உடம்புல சக்தி பத்தலைன்னா எப்படி? குழந்தை வளர வளர உடம்புல தெம்பு வேண்டாமா? நான் சொல்றதெல்லாம் எழுதி வச்சுக்க, அவளுக்கு வாங்கி கொடு என்று சொன்ன பாட்டி பாதாம், முந்திரி, உலர் பழங்கள், கீரைகள் என்று ஒரு பெரிய லிஸ்டே கொடுக்க தேவா அதையெல்லாம் குறித்து வைத்துக் கொண்டான். வெகு நேரமாக அறையில் தேவா பாட்டியிடம் பேசிக் கொண்டிருக்க அந்த சத்தத்தில் தூக்கம் கலைந்து கண் விழித்து பார்த்தாள் ரதி. எழுந்து சோம்பல் முறித்து கொண்டே உட்கார்ந்தவள், யார் போன்ல என்று தேவாவிடம் ரகசியமாக கேட்க, ஊர்ல இருந்து பாட்டி செம்ம திட்டு என்று ரதியிடம் சொல்லிவிட்டு, பாட்டி ரதி எழுந்திருச்சுட்டா, இந்தாங்க, நான் சொன்னா பசிக்கலன்னு சொல்லுவா, இதெல்லாம் கண்டிப்பா சாப்பிட்டுதான் ஆகணும்னு நீங்களே ஆர்டர் போடுங்க என்று சொல்லிவிட்டு போனை தேவா ரதியிடம் கொடுக்க, என்னம்மா நல்லா இருக்கியா என்று பாட்டி அன்பாய் கேட்க, நான் நல்லா இருக்கேன் பாட்டி, நீங்க எப்படி இருக்கீங்க என்று ரதி கேட்க, எனக்கு என்னம்மா நான் நல்லா இருக்கேன், உனக்கு தான் ஏதோ உடம்பு சரியில்லைன்னு தேவா சொன்னான். கர்ப்பமா இருக்கிற இந்த நேரத்துல இப்படி இருந்தா எப்படிம்மா, நல்லா சாப்பிட்டாதானே குழந்தை ஆரோக்கியமா இருக்கும் என்று பாட்டி அறிவுரை கூற, சரி பாட்டி, நீங்க சொல்ற மாதிரியே எல்லாமும் சாப்பிட்றேன். பாட்டி நீங்க போன்ல தான் பேசுவீங்களா, எப்போ என்னை பார்க்க வர போறீங்க என்று ரதி கேட்க, வரேம்மா, இங்க இருக்கிற வேலையெல்லாம் முடிய இன்னும் ஒரு மாசம் ஆகும், அதுக்கப்புறம் கண்டிப்பா உன் கூட தான் இருக்க போறேன். அம்மா காய்கறி பறிக்கிறதுக்காக தோட்டத்துக்கு போயிருக்காங்க சார், உங்களுக்கு என்ன வேணும் நான் எடுத்து கொடுக்கறேன் என்று சொல்ல, என்ன எக்ஸாமுக்கு படிச்சிட்டு இருக்கியா என கேட்டான் தேவா. ஆமாம் என்று மலர் தலையசைக்க, ஃபைனல் எக்ஸாம் எப்போ ஆரம்பிக்குது என்று அவன் கேட்க, இப்போ ப்ரிப்பரேட்டரி எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு சார், ஃபைனல் எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு மாசம் இருக்கு என்றாள் மலர். நல்லா படிக்கிறியா என கேட்ட தேவா ஃப்ரிட்ஜில் இருந்து பால் பாக்கெட்டை எடுத்து அதை பாத்திரத்தில் ஊற்றி காய்ச்சி கொண்டிருக்க, ம் நல்லா படிக்கிறேன் சார். சார் உங்களுக்கு காஃபி டீ வேணும்னா நான் போட்டு தரேன், அம்மா போகும்போது சொல்லிட்டு தான் போனாங்க என்று மலர் முன்னே வர, வேண்டாம் நானே பாத்துக்கிறேன், நீ போய் உட்காந்து படி என்று சொன்னவன் பாலை காய்ச்சி அதில் பாதாம் பவுடர் போட்டு கலந்து ஒரு கிளாஸில் ரதிக்கு எடுத்துக்கொண்டு இன்னொரு கப்பில் அவனுக்கான காஃபியை போட்டு எடுத்துக்கொண்டு மேலே மாடிக்கு சென்றான். தேவா மலருடன் பேசிக்கொண்டே காஃபி போடுவதை அங்கு எதேச்சையாக வந்த மூர்த்தி கதவுக்கு பக்கத்தில் நின்று கேட்டுக்கொண்டிருந்தான். சமையல் கட்டுக்கு வந்து பொண்டாட்டிக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு போற அளவுக்கு அவ இவனை மாத்திட்டாளா? முணுமுணுத்து கொண்டே யசோதாவை பார்க்க சென்றான். இடியே விழுந்தாலும் தெரியாத அளவுக்கு நன்றாக குரட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்தாள் யசோதா. அக்கா தூங்குனது போதும், எழுந்துரு, மணி எட்டு ஆச்சு, இன்னும் என்ன தூக்கம் உனக்கு? அக்கா எழுந்துரு, இங்க என்னென்னவோ நடக்குது, அதை பத்தியெல்லாம் கொஞ்சமும் கவலையே இல்லாம நீ நல்லா தூங்கிட்டு இருக்கியா என்று மூர்த்தி கத்த அவன் சத்தத்தில் போர்வையை விலக்கி ஒற்றை கண்ணை மட்டும் திறந்து பார்த்த யசோதா, டேய் மூர்த்தி என்னடா ஆச்சு உனக்கு? எதுக்கு காலங்காத்தால இப்படி வந்து நின்னு மந்திரம் ஓதிட்டு இருக்க? எனக்கே உடம்பு வலியா இருக்குடா, கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்க விடு என்று அழுத்து கொள்ள, அக்கா வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியுமா? தேவா சமையல் கட்டுக்கு வந்து அவன் பொண்டாட்டிக்கு காஃபி போட்டு மாடிக்கு எடுத்துட்டு போறான் தெரியுமா? அவன் என்னைக்காவது இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு நீ பாத்திருக்கியா என்று மூர்த்தி படபடப்பாக பேச, என்னடா சொல்ற? தேவா வந்து சமையல் கட்டுல காஃபி போட்டானா? அவனுக்கு அதெல்லாம் தெரியுமா? அந்த பொன்னி எங்க போய் தொலைஞ்சா என்று யசோதா பொன்னியை திட்ட, அக்கா நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? தேவா அவன் பொண்டாட்டிக்காக அவன் கையாலேயே காஃபி போட்டு எடுத்துட்டு போறான்னு சொல்றேன், நீ என்னடானா பொன்னியை திட்டிட்டு இருக்க என்று மூர்த்தி டென்ஷனாக பேச, நான் என்னடா செய்ய முடியும்? ஏற்கனவே அவன் பொண்டாட்டிய தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவான், இப்போ அவ கர்ப்பமா வேற இருக்கா, அவன் குழந்தைய அவ வயித்துல சுமந்துட்டு இருக்கா. இந்த நேரத்துல அவன் இதெல்லாம் பண்றதுல ஆச்சரியப்பட ஒண்ணுமே இல்லை. இது நான் எதிர்பார்த்ததுதான். நீ வேணும்னா பாரு, இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருமே இனிமே அவளை தாங்குவாங்க. தேவா, உங்க மாமா, அவங்க அம்மா, ஏன் இந்த பொன்னி முதற்கொண்டு அவளை தரையிலேயே நடக்க விட மாட்டாங்க என்று எழுந்து உட்கார்ந்த யசோதா கலைந்திருந்த தன் கூந்தலை அள்ளி முடிந்து கொண்டாள். அக்கா நீ என்னவோ ரொம்ப சாதாரணமா சொல்லிட்ட, ஆனா என்னால இதை ஜீரணிக்கவே முடியல. என் பொண்ணு இருக்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு யாரோ ஒருத்தி வந்திருக்கா. என் பொண்ணு பிறந்த நாள்ல இருந்து அவளுக்கு புருஷன் தேவாதான்னு நான் நினைச்சிட்டே இருந்தேன். என்னோட நம்பிக்கையெல்லாம் பொய்யா போச்சு. என்னைக்காவது ஒரு நாள் அந்த ரதியை இந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டு என் பொண்ணை இந்த வீட்டுக்கு மருமகள் ஆக்கிடலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவ கர்ப்பமா இருக்கிற விஷயம் தெரிஞ்சதும் என் மனசுல இருந்த நம்பிக்கையெல்லாம் வேரோட சரிஞ்சு போயிடுச்சு.
இனிமே என் பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளா ஆகவே முடியாது என்று மூர்த்தி புலம்பி தவிக்க, யார் சொன்ன ஆக முடியாதுன்னு? முதல்ல இந்த கிழவி மாதிரி புலம்புறதையும் பொம்பளை மாதிரி அலறதையும் நிறுத்து, உருப்படியா ஏதாவது யோசி என்று யசோதா சொல்ல, அக்கா இனிமே யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? அவ இப்ப கர்ப்பமா இருக்கா. இன்னும் கொஞ்ச நாள்ல அவளால இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வரப்போகுது. இத்தனை நாள் நம்மளால எதுவுமே செய்ய முடியல, இனிமேல என்னத்தை செஞ்சிட போறோம் என்று மூர்த்தி நம்பிக்கை இல்லாமல் பேசி கொண்டிருக்க, அவ கர்ப்பமா தன்னடா இருக்கா, இன்னும் குழந்தை பிறக்கலையே, நீ என்னவோ அவளுக்கு பிரசவம் நடந்து குழந்தை பிறந்த மாதிரி இல்ல பேசுற. தேவா முன்னாடி நேரா போய் நின்று இவளை விட்டுட்டு தாராவை கல்யாணம் பண்ணிக்கோன்னு என்னால கேட்க முடியாது. உண்மைதான், ஒத்துக்கிறேன். நான் மட்டும் இல்ல, அவன்கிட்ட உங்க மாமாவே எதிர்த்து பேச யோசிப்பாரு. என்ன பண்றது, சிம்ம ராசி அவனுக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம நேரடியா எதுவும் செய்ய முடியாது, குறுக்கு வழியில தான் யோசிச்சாகணும். அதான் என்ன செய்யலான்னு உன்னை யோசிக்க சொன்னேன். என் மனசுல ஒரு சின்ன யோசனை இருக்கு, அதுபடி நடந்தா நான் நினைச்சது கண்டிப்பா நல்லபடியா முடியும் என்று யசோதா நம்பிக்கையை பேச, அக்கா உன் மனசுல என்ன யோசிச்சு வச்சிருக்க? அப்படி செஞ்சா தேவா என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவானா? கண்களில் எதிர்பார்ப்புடன் கேட்டான் மூர்த்தி. உஷ், சத்தம் போடாதடா, யாராவது கேட்டுட்டா பிரச்சனை ஆயிடும், இங்க பக்கத்துல வா என்று மூர்த்தியின் காதில் யசோதா ஏதோ ரகசியம் சொல்ல, அதை கேட்ட மூர்த்தியின் முகம் பிரகாசத்தில் ஒளிர்ந்தது. இப்பதான்க்கா எனக்கு மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு என்று அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்த அதே வேளையில் அறைக்குள் நுழைந்தார் மனோகர். என்ன அக்காவும் தம்பியும் எந்த கோட்டையை பிடிக்கிறதுக்காக திட்டம் போட்டுட்டு இருக்கீங்க என்று கேட்டுக்கொண்டே அவர் உள்ளே வர, அதிர்ந்து போன யசோதாவும் மூர்த்தியும் தங்கள் முகத்தை இலகுவாக மாற்றிக்கொண்டு புன்னகைத்தனர். நல்ல வேளை சத்தமா பேசல, இந்த மனுஷன் வெளியே நின்று கேட்டாலும் கேட்டிருப்பாரு என்று நினைத்து கொண்டே யசோதா, அது ஒன்றும் இல்லைங்க, இவ்வளவு நேரமாச்சு நான் எழுந்திருச்சு வரலையேன்னு சொல்லி தம்பி என்னை பார்க்க வந்தான் என்று யசோதா சமாளிக்க, ஆமா யசோ, நானும் கூட உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், உன்னை காணலையேன்னு தான் பார்க்க வந்தேன் என்று மனோகர் சொல்ல, உடம்பு வலிங்க, ஒரே அலுப்பா இருக்கு, சுத்தமா எழுந்திருக்கவே முடியல, அதான் இவ்வளவு நேரம் தூங்கிட்டேன் என்று யசோதா முகத்தை பாவமாய் வைத்து கொண்டு சொல்ல, உடம்பு வலின்னு சொல்லி எப்பவும் தூங்கிக்கிட்டே இருந்தா அப்படிதான் இருக்கும். தினமும் காலையில எழுந்திருச்சு தோட்டத்துக்கு போய் ஒரு மணி நேரம் வாக்கிங் பண்ணுனேன்னா எல்லாமே சரியாயிடும். சாப்பிட்டுட்டு உடனே தூங்கினா உடம்பு வலிக்க தான் செய்யும். நான் சொல்றேன்னு கோவிச்சுக்காத, உன்னோட நல்லதுக்காக தான் சொல்றேன். நீ இப்படியே இருந்தேன்னா சுகர் பிபின்னு எல்லா பிரச்சனையும் சீக்கிரமே வந்துடும் என்று மனோகர் யசோதாவின் நலனில் அக்கறையுடன் பேசினார். அது சரி, நீங்க எதுக்கு என்ன தேடி வந்தீங்க? ஏதாவது முக்கியமான விஷயமா என்று யசோதா கேட்க, எல்லாம் உனக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நம்ம ரதி கர்ப்பமா இருக்கால, முதன் முதலா நம்ம குடும்பத்துக்கு வாரிசு வரப்போகுது. நீயும் நானும் தாத்தா பாட்டி ஆக போறோம். அதனால நாளைக்கு சாயங்காலம் குருக்களை வர சொல்லியிருக்கேன். சின்னதா ஒரு கணேச ஹோமம் பண்ணிடலாம். ரதியும் தேவாவும் இப்ப கிளம்பி சாப்பிட வருவாங்க. நீ போய் சீக்கிரமா குளிச்சுட்டு வா. அவங்க ரெண்டு பேரும் நம்ம கிட்டையும் அம்மா கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொன்னாங்க என்று மனோகர் யசோதாவை அவசரப்படுத்த யசோதாவின் முகமோ அஷ்ட கோணலாகி போனது. கர்ப்பமா இருக்கிறது ஊர்ல உலகத்துல நடக்காத பெரிய அதிசயமா என்ன? எனக்கு தான் அந்த கொடுப்பனையே இல்லாம போச்சே. அக்கா பசங்களையே ஏன் பசங்களா நினைச்சு வாழ்ந்துட்டேன். என் வயித்துல ஒரு குழந்தை பிறந்திருந்தா நல்லா இருக்கும் என்று யசோதா ஏக்கத்துடன் சொல்ல, நீ என்ன பேசுற யசோதா? அக்கா பசங்க ஏன் பசங்கன்னு பிரிச்சு பேசுற? எப்ப இருந்து இப்படியெல்லாம் பேச கத்துக்கிட்ட? தேவாவும் அபியும் ஏன் குழந்தைங்கன்னு தானே நீ எப்பவும் சொல்லுவ என்று கேட்ட மனோகரை அதிர்ந்து பார்த்த யசோதா, நான் அவங்கள என் சொந்த பசங்களா தாங்க நினைக்கிறேன். ஆனா அவங்க தான் என்ன அம்மாவா நினைக்கல, சித்தியா தான் நினைக்கிறாங்க. ரதி கர்ப்பமா இருக்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அவங்க உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, ஆனா என்கிட்ட சொல்லவே இல்லை என்று யசோதா குறைப்பட்டு கொள்ள, அதுக்கு தானே ரெண்டு பேரும் இப்ப வரேன்னு சொன்னாங்க. விஷயத்த சொல்லி உன்கிட்டையும் என்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கணும்னு தேவா தான் சொன்னான். நேத்து ரதிக்கு உடம்பு சரியில்லை, அவ நைட்டு வரைக்கும் ஆஸ்பத்திரியில தானே இருந்தா. அதோட தேவாவும் நேத்து தானே வெளிநாட்டுல இருந்து வந்தான். அவங்க நைட்டு வீட்டுக்கு வரும்போது நம்ம ரெண்டு பேரும் உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டோம். அப்படியெல்லாம் எதுவும் நினைக்காத, தேவாவும் அபியும் எப்பவுமே நம்ம பசங்க தான் என்றவர், சரி சரி நேரமாகுது, பேசிக்கிட்டே நிக்காம சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வா, தேவாவும் ரதியும் வந்துடுவாங்க என்று சொல்லிவிட்டு மனோகர் வெளியில் செல்ல, பாத்தியமூர்த்தி, இந்த ஆளோட தொல்லை தாங்க முடியல, அவ கர்ப்பமா இருக்கான்னு நானே கடுப்பா இருக்கேன், இதுல ஆசீர்வாதம் வேற பண்ணணுமாமே என்று சொல்லிக்கொண்டே வேண்டா வெறுப்பாக தன் உடைகளை எடுத்துக்கொண்டு குளிக்கச் சென்றாள் யசோதா. தேவாவும் ரதியும் மாடியிலிருந்து இறங்கி வந்தார்கள். மனோகர், பாட்டி, யசோதா மூவரும் அவர்களுக்காக காத்திருந்தார்கள். தேவாவும் ரதியும் முதலில் பாட்டியின் காலில் விழுந்து வணங்கி பாட்டியின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டனர். மனோகர் யசோதாவிடம் வந்த தேவா, சித்தி, நீங்களும் அப்பாவும் தாத்தா பாட்டியாக போறீங்க, எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க என்று அவர்கள் காலில் விழ மனோகர் அவர்கள் இருவரையும் மனதார ஆசீர்வதித்தார். ஆனால் யசோதாவோ நல்லா இருங்க என்று ஏதோ பெயருக்கு ஆசீர்வாதம் செய்தாள். எல்லோரும் ஒன்றாக உட்கார்ந்து உணவருந்தினார்கள். தேவா ரதிக்கு வேண்டியது எல்லாம் எடுத்து அவள் அருகில் வைத்தான். அவன் சாப்பிடுவதை விட அவளை சாப்பிட வைப்பதில்தான் அதிக ஆர்வம் காட்டினான். பொன்னியும் ரதியை விழுந்து விழுந்து கவனிக்க மூர்த்தி மற்றும் யசோதாவின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. சாப்பிட்டு முடித்த தேவா அலுவலகம் கிளம்ப அவனுடன் கார் வரை சென்றாள் ரதி. உனக்கு எந்த டைம்ல என்னென்ன கொடுக்கணும்னு பொண்ணுகிட்ட சொல்லியிருக்கேன். அவங்க கொடுக்கறத மிச்சம் வைக்காம சாப்பிடணும். ஒரு மாசத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நான் ஆஃபீஸுக்கு போறேன். நிறைய வேலைகள் இருக்கும். நான் வர ராத்திரி பத்து மணிக்கு மேலே ஆயிடும்னு நினைக்கிறேன். டேக் கேர் என்று சொல்லிவிட்டு தேவா கிளம்பி சென்று விட தோட்டத்தில் சிறிது நேரம் காலார நடந்துவிட்டு அங்கு இருந்த ஸ்டோன் பெஞ்சில் ரதி உட்கார அருகில் வந்து படுத்து கொண்டான் மணி. அவனை தூக்கி ஆசையாய் மடியில் வைத்து கொண்டாள் ரதி. பரவாயில்லையேடா, நான் இல்லைனாலும் சமத்தா பொன்னி அக்கா கிட்டையும் மலர்கிட்டையும் இருக்கிறதுக்கு பழகிட்ட, வெரி குட் என்று அவனை தட்டி கொடுத்தாள் ரதி. அடுத்த நாள் மாலை கணேச ஹோமத்திற்கான ஏற்பாடுகள் தடபுடலாக நடந்து கொண்டிருந்தது. வசந்த், அபி, வேணி மூவரையும் மனோகர் நேரில் சென்று அழைத்திருந்தார். வந்தவர்கள் ரதிக்கும் தேவாவிற்கும் வாழ்த்து சொல்லிவிட்டு பூஜையில் கலந்து கொண்டார்கள். அப்பா, சும்மா கோயிலுக்கு போயிட்டு வந்தா பத்தாதா, எதுக்கு இந்த பூஜையெல்லாம் என்று தேவா கேட்க, பிறக்க போற குழந்தை எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா பொறக்கணும்னா இந்த ஹோமம் செய்யணும்னு குருக்கள் சொன்னாரு தேவா. அதனால தான் ஏற்பாடு செஞ்சேன். இந்த ஹோமம் செஞ்சா குழந்தை கருவுல இருக்கும் போதும் சரி, பிறந்த பிறகும் சரி, எந்த ஆபத்தும் வராதுன்னு குருக்கள் சொன்னாரு என்று மனோகர் தேவாவிடம் சொல்லி கொண்டிருக்க மூர்த்தியும் யசோதாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். ரதியும் தேவாவும் ஓமத்தின் முன் உட்கார்ந்து ஐயர் சொன்ன மந்திரங்களை உச்சரித்து பூஜை செய்தனர். பின் பெரியவர்களின் காலில் விழுந்து அவர்களின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டனர். எல்லோருக்குமான இரவு உணவு அங்கேயே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. வேணி ரதிக்கு என்ன பிடிக்கும் என்று கேட்டு பலகாரங்கள் செய்து அவளிடம் கொண்டு வந்து கொடுக்க, ரொம்ப தேங்க்ஸ்மா என்று அதை சந்தோஷமாய் வாங்கி கொண்டாள் ரதி. இதையெல்லாம் கவனித்து கொண்டிருந்த யசோதா, நம்ம வீட்டில் இருக்கிறதுங்க தான் இப்படி இருக்குதுன்னா இந்த அபி மாமியாரும் அவளுக்கு ஜால்ரா போடுது என்று நினைத்து கொண்டாள் யசோதா. தேவாவிடம் வந்த வசந்த் வாழ்த்துக்கள் என்று தேவாவின் கையை பற்றி குலுக்க தேவா வசந்துக்கு நன்றி தெரிவித்தான். பொன்னியுடன் சேர்ந்து எல்லோருக்குமான உணவை பரிமாறிக்கொண்டிருந்தாள் அபி. அபியை தனியாக அழைத்த பொன்னி, அபி கண்ணு, என்ன உன்னோட முகம் பள பளன்னு மின்னுது, ஏதாவது விசேஷமா என்று கேட்க தட்டில் உணவை எடுத்து வைத்து கொண்டிருந்த அபியின் முகம் சிவந்து போனது. அவள் இதழ்கள் தானாய் புன்னகைக்க, என்னம்மா விசேஷமா, உன் முகத்தை பார்த்தா ஏதோ விசேஷம் இருக்கும் போலையே என்று பொன்னி அவள் கையை பிடித்து கொள்ள, அக்கா அது வந்து இந்த மாதம் நாள் தள்ளி போயிருக்கு, ஏற்கனவே ரெண்டு முறை இப்படி ஆச்சு, ஆனால் நிற்கலை, அதனால தான் இன்னும் பத்து நாள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா செக்கப் போகலான்னு இருக்கேன். நான் இதை பற்றி இன்னும் யார்கிட்டையும் சொல்லலை, அத்தைக்கிட்ட கூட சொல்லலை. ஒரு ஒரு தடவையும் அவங்க கிட்ட சொல்லி அவங்க ஆசைப்பட்டு அதுக்கு பிறகு எதுவும் நல்லது நடக்கலைன்னா அவங்க ரொம்ப ஏமாந்து போயிடுறாங்க. அதனால தான் இந்த முறை நான் யார்கிட்டையும் சொல்லலை, உங்ககிட்ட தான் சொல்லியிருக்கேன் என்று அபி சொல்ல, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, ரதி கர்ப்பமான நேரம் கண்டிப்பாக இந்த முறை உன் வயிற்றுலையும் குழந்தை உருவாகும் என்று பொன்னி ஆசீர்வதிப்பது போல சொல்ல, அக்கா உங்க வாய் முகூர்த்தம் நடந்தா சந்தோஷம் என்று சொல்லிவிட்டு அபி உணவை பரிமாற சென்றுவிட தன் இரு கைகளை கூப்பி மேல் ஆகாயத்தை பார்த்து அபிக்காக மனமுருகி அந்த கடவுளை வேண்டிக் கொண்டாள் பொன்னி.
பூஜை முடிந்து இரவு உணவை முடித்து கொண்டு வசந்த், அபி, வேணி மூவரும் வீட்டிற்கு கிளம்பினர். இந்த முறையாவது தள்ளி போன நாட்கள் கர்ப்பமாக உறுதியாக வேண்டும் என்ற யோசனையிலேயே இருந்த அபி மெதுவாக தன் வயிற்றை கை வைத்து வருட அவளையே கவனித்து கொண்டிருந்த வசந்த், என்ன ஆச்சு அபி, டல்லா இருக்க, வயிறு சரியில்லையா? அவள் வயிற்றில் கை வைத்திருப்பதை பார்த்துவிட்டு வண்டியை ஓட்டி கொண்டிருந்த வசந்த் அவளிடம் திரும்பி கேட்டான். அது ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் என்றவளின் முகத்தில் தெரிந்த மாற்றத்தை பார்த்து புரியாமல் அவளையே பார்த்தபடி வாகனத்தை ஓட்டினான் வசந்த். அன்று இரவு லேப்டாப்பில் அலுவலகம் சம்பந்தமான விஷயங்களை பார்த்து கொண்டிருந்தான் வசந்த். அவன் ஆரம்பித்த புது தொழில் அவன் எதிர்பார்த்ததை விட நன்றாகவே நடந்து கொண்டிருந்தது. தன் பிறந்த வீட்டிலிருந்து வந்த அபி டிவியில் ஏதோ ஒரு படத்தை போட்டுவிட்டு சுய சிந்தனையில் ஆழ்ந்திருக்க மற்றவர்கள் அவள் படம் பார்க்கிறாள் என்றுதான் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவள் மனமோ நாளையே பிரெக்னன்சி கிட் வாங்கி டெஸ்ட் செய்தாக வேண்டும் என்று துடிக்க மிகவும் பிரயத்தனப்பட்டு மனதை அடக்கி கொண்டாள். இன்னும் பத்து நாள் வெயிட் பண்ணிட்டு அப்புறமா பார்த்துக்கலாம் என்று தன் மனதிற்கு கட்டளையிட்டுவிட்டு தொலைக்காட்சியை அணைத்துவிட்டு அறைக்கு வந்தவள் தான் அணிந்திருந்த அணிகலன்களை கழட்டி வைத்துவிட்டு புடவையை மாற்றுவதற்காக முந்தானையை களைய அவளை பின்னாலிருந்து அணைத்து கொண்டான் வசந்த். அபி, என்ன பிரச்சனை உனக்கு? நானும் பார்க்கறேன், இந்த ரெண்டு நாளா நீ ஒரு மாதிரியாவே இருக்க. அம்மா ஏதாவது சொன்னாங்களா என்று பின்னாலிருந்து அவன் கன்னத்தோடு கன்னம் தேய்த்தபடியே வசந்த் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் தான் சொன்னனே எனக்கு ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கேன்னு என்றவளை அவள் பேசிக்கொண்டிருக்கும் போதே இழுத்து கட்டிலில் சாய்த்தான் வசந்த். வசந்த் சொன்னா கேளுங்க என்றவளை கண்டு கொள்ளாமல் வசந்த் அவள் மேல் படர, ப்ளீஸ் வசந்த் வேண்டாம், இன்னும் பத்து நாளைக்கு இது எதுவும் வேண்டாம், நீங்க என் பக்கத்திலே வராதீங்க ப்ளீஸ் என்று அவள் கெஞ்ச அதிர்ந்து எழுந்து தன் புருவங்களை சுருக்கியவன், ஏய் என்னடி ஆச்சு உனக்கு? நான் உன்னை விட்டுட்டு போனா விட்டுட்டு போயிட்டேன்னு சண்டைக்கு வருவேன், பக்கத்துல வந்தா வேண்டான்னு விலகி போறேன், என்னதான் உனக்கு ப்ராப்ளம் என்று கேட்டவனின் குரலில் கோபம் கலந்திருக்க, நான் தான் சொன்னனே இன்னும் பத்து நாளைக்கு என் பக்கத்திலே வராதீங்கன்னு என்று அவள் மீண்டும் சொல்ல, பத்து நாளா? அது என்னடி கணக்கு, பத்து நாள் விரதம் ஏதாவது இருக்க போறியா என்று புரியாமல் கேட்டான் வசந்த். அவளோ பதில் எதுவும் சொல்லாமல் எழுந்து சென்று இரவு உடைக்கு மாறி வர, என்ன பதிலே பேசாம அமைதியா இருக்க? அப்படி விரதம் ஏதாவது இருக்கேன்னு சொன்னேன்னா நானே உன் விரதத்தை கலைச்சிடுவேன் என்று சொன்ன வசந்த் அவளை மீண்டும் இழுத்து அணைத்து அவள் இதழோடு இதழ் பதித்தான்.